Hi and hello, welcome to our channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி செடி வைக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதோட சீசனல் என்ன, எப்போ வைக்கலாம், என்னென்ன பண்ணலான்றதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ பார்த்துட்ருக்கீங்கன்னா நான் வந்து வீட்டில் இருக்க ஒரு ஜாடி, அது வந்து ஜாடின்னு சொல்ல முடியாது, வீட்டில் வந்து சட்டி ஒன்று வச்சுருந்தாங்க, அதை நான் ஜாடி வைக்கிறதுக்காக நான் வாங்கிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஆரம்பத்தில் நான் வச்சப்போ, அதாவது செடியே வளர்க்க தெரியாதப்போ நான் வச்சது இது. அதில் வந்து என்ன பண்ணிட்டேன், இந்தந்த கலவை கலந்து தான் வைக்கணும்னு தெரியாமல் அப்படியே வந்து செம்மண்ணை கொட்டி செடி வச்சுட்டேன். செடி பொழைக்கவே இல்லை. அப்புறம் தான் தெரிஞ்சது கெட்டியாக வந்து வேரை இழுத்து பிடிச்சிக்கும் இந்த மண், நம்ம வந்து கலவை கலந்து தான் வைக்கணும் அப்படிங்கிறது. அதோடு இந்த ஜாடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அந்த மண்ணை எடுத்து எப்படி லூஸ் பண்ணி வைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஃபுல்லாகவே நான் வந்து அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்து எடுத்துட்டேன். போன வீடியோவில் யூஸ் பண்ண மாதிரியே வந்து நம்ம கொக்கோ பீட்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து நார், தேங்காய் நார் தான். அது நல்லா நான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஒரு லேயர் நான் கீழே வச்சுட்டேன், சரிங்களா? வச்சுட்டு இதுலேருந்து எடுத்தோம் இல்லையா, அதே மண்ணை எடுத்து ஒரு ஒரு லேயராக வந்து இப்போ நம்ம போட்டு திரும்பியும் அதில் வந்து தேங்காய் நார் போட்டு போட்டு ஃபில் பண்ண போகிறோம். இப்போ இதுவே இருக்கே, இது என்ன வந்து மண்ணோட மணல் கலந்து அப்படி வைக்கணும் அப்படிங்கிறதே அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து தேங்காய் நார் போட்டே நீங்கள் வந்து மண்ணை அந்த இதே மண்ணை வந்து நீங்கள் லூஸ் ஆக்கலாம். இப்போ நிறைய ரிசர்ச்சர்ஸ்லாம் சொல்லிகிட்ருக்காங்க வெறும் தேங்காய் நார்லேயே வந்து செடியெல்லாம் வளர்க்குறதா. ஸோ நானும் வந்து அதே தேங்காய் நார் யூஸ் பண்ணி ஏன் வந்து ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எல்லா ஜாடியுமே இப்போ நான் ஆரம்பத்தில் வச்சது தெரியாமல் வச்சது எல்லாத்தையுமே எல்லா மண்ணுமே நான் இப்படி தான் லூஸ் பண்ணி செடி வச்சிட்ருக்கேன். நல்ல க்ரோத் இருக்குது எல்லா செடியிலையுமே, நல்ல பூ வச்சிட்டு இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றணும் அப்படின்னா கூட ஒரு சும்மா ஒரு நான் வச்சுருக்க அந்த நைஃபோ இல்லை பட்டர் நைஃப்லேயோ நான் ஒரு பியர்ஸ் பண்ணேன்னா அந்த பட்டர் நைஃப் வந்து நல்லா கீழே வரைக்கும் போகும். அந்தளவுக்கு மண்ணை வந்து நான் இந்த மெத்தட் மூலமாக தான் லூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி உங்கள் செடி எல்லாத்தையும் நட்டு பாருங்கள். நான் திரும்பியும் அதே ஒரு லேயரை வந்து தேங்காய் நார் வைக்கிறேன். நீங்கள் நினைக்கலாம் அது எப்படி மக்கும் அப்படின்னு. நேச்சுரல் வந்து டீகம்போஸ்ட் ஆகிறத விட வேறு எதுவுமே ஆகாது. நீங்களும் இதே மாதிரியே வந்து ஒரு ஒரு லேயராக போடணும். கொஞ்சம் கொஞ்சம் தான் அந்த லேயர் இருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து ஒரு லேயர் தேங்காய் நார். அப்பப்போ வீட்டில் தேங்காய் உடைக்கிறது அதுலேருந்து எடுக்கிறதே நம்ம இது வாங்கிக்கலாம். இதையுமே வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த சட்டி பார்த்திங்கன்னா வீட்டில் நோன்பு வைக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அதை வந்து உப்பு போட்டு மக்க வைக்கணும், இல்லைன்னா வேறு எதுவும் பண்ண முடியாது இதில் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக இருந்ததுனால நான் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அதே மாதிரி 4 லேயர் இப்போ மண் போட்டாச்சு. சரிங்களா? இப்போ 3-4 நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நான் வாங்கிட்டு வந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜாதி மல்லி செடி. இதில் ஒரு எப்பயுமே செடி இந்த வாங்கும்போது ஒரு குருத்து இருக்கிற மாதிரி வாங்குங்க, சின்னதாக. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், முக்கால்வாசி ஒரு மொட்டாவது இருக்கிற மாதிரி வாங்குங்க. அப்போ தான் அந்த செடி வளருதா இல்லை என்ன பண்ணணுங்கிற க்ரோத் ஸ்டெப்பு வந்து உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி கேர்ஃபுல்லாக பிரித்து எடுங்க. பேக்கெட்லேருந்து இழுத்தெல்லாம் எடுக்கக்கூடாது, பிரித்து தான் எடுக்கணும், உடையாமல். அது சப்போஸ் அதில் கொஞ்சமாவது உங்களுக்கு உடஞ்சிருச்சுன்னா செடி வந்து பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அதை உடைக்காமல் எடுத்து ஃபில் பண்ணதில் வச்சுருங்க. திரும்பி இப்போ நான் ஒரு ஒரு லேயராக அதே மாதிரி லாஸ்ட் வீடியோ பார்த்திங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அதே மாதிரியே ஒரு ஒரு லேயரும் தேங்காய் நார் வச்சுட்டு மண் எடுத்து ஃபில் பண்ணியாச்சு. கடைசியாக நீங்கள் வைக்கும்போது கூட நல்லா தேங்காய் நார் வச்சு வச்சிங்கன்னா இந்த சம்மருக்கு தண்ணி வந்து நல்லா இழுத்து கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ செடி நம்ம வச்சுட்டோம் நல்லாவே. இப்போ இது வந்து எப்பப்பெல்லாம் வந்து வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஜூன் டு நவம்பர் வந்து இதோட நல்ல சீசன். இதுக்கு வந்து 3 to 4 மணி சாயந்தரம் போலேயே இதில் இருக்க மொக்கெல்லாம் வந்து பறிச்சிருங்க. அது வந்து பூ கட்டுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து சீசன் வரப்போகுது இல்லையா, அதனால் நான் வாங்கிட்டு வந்து நட்டிருக்கேன். இது வந்து நல்ல வெயிலில் தான் வைக்கணும். வெயில் காலத்தில் வளரக்கூடிய செடி இது, நிழலில் வைக்கக்கூடாது. இப்போ டிசம்பர் மாதம் வரைக்கும் ஃபுல்லாக இதோட சீசன் முடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணும்னா, இதில் இருக்கிற அந்த மேலே இருக்கிற கிளை எல்லாமே காஞ்சி போய்டும். நீங்கள் நினைப்பீங்க செடி செத்து போச்சு அப்படின்னு, கிடையவே கிடையாது. நீங்கள் அதை வந்து எல்லா கிளையும் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அடுத்த சீசனுக்கு அது ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வெளியில் வாங்கின ஜாடி கிடையாது. வீட்டில் நான் வச்சுருந்த அந்த சட்டியில் வச்சதுனால இதுக்கு வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் போட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் எக்ஸஸாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது வெளியில் வரணும் இல்லையா, அது இல்லாமல் உள்ளே இருந்ததுன்னா அதில் இருக்க வேர் வந்து வீணாயிடும். செடியோட வேர், செடியும் வந்து ரொம்ப வந்து ஓவர் கண்டென்ட் ஆஃப் வாட்டர் இருக்கிறதுனால லீவ்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் மாறிடும். ரொம்ப கஷ்டம். எல்லா சஃபகேஷனும் சஃபர் ஆகி அந்த செடி வந்து செத்து போயிடும். அதனால் ட்ரைனேஜ் ஹோல்ஸுன்றது ரொம்ப முக்கியம். ஏற்கனவே இருந்த இதில் நான் ஓட்டை இது வந்து சுற்றி வச்சும் நீங்கள் வந்து இதில் ஓட்டை போடலாம். முக்கியமான விஷயம், இந்த ஓட்டை போடுறது வந்து சட்டி மண் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் போடக்கூடாது, சட்டி உடஞ்சிரும். மண் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் படி தான் அது உள்ள வெயிட் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் நம்ம போடும்போது ப்ரிசைஸாக நம்ம எங்கே போடுறோமோ அந்த இடத்துல வந்து அந்த ஓட்டை விழுந்துடும். நான் இப்போ வந்து அதில் ஓட்டை போட்டுட்டேன். இப்போ இந்த செடி வந்து ரெடி வைக்கிறதுக்கு. 2 டேஸ் கழித்து வந்து இந்த நான் வந்து இது ஷூட் பண்ணேன். பார்த்திங்கன்னா அதுலேருந்து குருத்து வந்து கொஞ்சம் அதை விட வந்து ஒரு இது வளர்ந்துருக்கு. எப்பயும் போல் நான் வந்து இந்த முட்டையை தான் வந்து உரமாக போட்டிருக்கேன். இது எப்படி போடணுங்கிறது வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள்.
அதில் ஒரே ஒரு மொக்கு வச்சோம் இல்லையா, அந்த மொட்டு வச்சு வாங்கினது வந்து இப்போ நல்லாவே வந்து பூத்துருக்கு. நல்ல வாசமாக இருக்குது. வாசம் உள்ளதாக வந்து பார்த்து வாங்குங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு அப்டேட் வீடியோவும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே போட்ட கார்டனில் இதை நான் காமிச்சிருப்பேன். நான் சும்மா வந்து போட்டது வந்து இப்போ இவ்வளோ பெருசு கிளவிட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம காய்கறி வேஸ்ட் நிறைய போட்டு இது பண்ணுறோம் இல்லையா, அப்போ வந்து அதில் இருக்கிற தக்காளி வந்து விதை அதிகமாக எல்லாத்துலேயும் இருக்கிறது வந்து வளர்ந்துரும். அதை வந்து எதுவுமே பண்ணாமல் நீங்கள் அதே மாதிரியே அதை வந்து விட்டுருங்க. இதில் நான் வந்து ஒரு கத்தாழையில் தான் இருந்தது, அதை நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ இது எனக்கு இது பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக்காக கம்போஸ்ட் பண்ணணுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க கழிவுகள், அந்த கிச்சன் இது சொல்லியிருந்தேன் ஏற்கனவே இருக்க வீடியோவில். அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காகவே இந்த டப்பும் இந்த ஜாடியிலையும் நான் போட்டிருந்தேன். அதெல்லாம் அதிலே மக்கிடும், சரிங்களா. அந்த மண்ணை நான் கிளறி விடுவேன், அது மக்கிடும். திரும்பி நான் வந்து அதை எடுத்து நான் வந்து செடிக்கு யூஸ் பண்ணிப்பேன். அதில் வந்தது தான் இந்த தக்காளி. நான் வந்து அதுக்கப்புறம் தண்ணி இதோ எதுவுமே இதில் எதுவுமே பண்ண மாட்டேன். இது வளருதுன்னொடனே சரி நம்ம ஏன் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சும்மா தண்ணி ஊற்றுனது இப்போ வந்து ஃபுல்லாகவே செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு. அதில் தக்காளி எல்லாமே வச்சுருக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பூ வச்சுருக்கு, தக்காளி பிஞ்சு எல்லாமே வந்துட்டுருக்கு. நல்லா பெருசாகவே நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது வந்து திடீர்னு வந்தது தான். அந்த மாதிரி நீங்கள் அந்த கம்போஸ்ட் போட்டு அந்த செடியில் வந்து இது ஊடு பயிராவோ இல்லை அந்த மாதிரி எதாவது வந்ததுன்னா அதை எடுத்து போட்டுறாதீங்க. நிறைய இருந்ததுன்னா நீங்கள் அதை தூக்கி போட்டுடலாம், ஏன்னா அந்த செடியை பாதிக்கும். 1 2 வளர்ந்துச்சுன்னா அதை அதிலே வளர விட்டுட்டு கொஞ்சம் சைஸ்க்கு வந்தோடனே திரும்பியும் வந்து ஆழமாக கொஞ்சம் நோண்டி வச்சுருங்க. ஏன்னா தக்காளிக்கு வந்து வேர் ஆழமாக இருக்கணும், நல்லா வளரும். இது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு வந்து இது மட்டும் வளர்ந்துருக்கு. Thank you for வாட்சிங்.